என் செல்ல குழந்தையே, இன்று இந்த எண் உன் கண்ணில் பட்டது என்றால் என் பிள்ளையே, எந்த யோசனைகளும் இல்லாமல் சட்டென்று இந்த எண்ணை நீ தொட்டுவிடு. ஏன் தெரியுமா? இந்த எண்ணை நீ தொட்டாயானால் இன்று இரவுக்குள் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்திடும். நான் அதனை உன் கைகளுக்குள் கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த மங்கள வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பினுடைய பேரதிர்ஷ்ட நாளில் நான் காண்பித்திருக்கின்ற இந்த எண் இன்றைய தேதி அல்லவா? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்ன அம்மா இருக்கின்றது இந்த தேதியில்? அப்படி இந்த எண்ணை பார்த்தால் எனக்கு எப்படி நல்லது நடக்கும்? சாதாரணமாக இது எல்லோருமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தானே. இன்றைய தேதியை யாரும் எப்படி பார்க்காமல் இருப்பார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? நீ நினைக்கலாம் எல்லோராலும் அதை பார்க்க முடியும், ஆனால் அதில் இருப்பதை யாராலும் உணர முடியாது. ஒரு சில பிள்ளைகளுக்கு மட்டுமே அந்த உணர்வுகள் தோன்றும். நாம் இது போன்ற ஒரு எண்ணை பார்த்திருக்கிறோம், அப்படியானால் இன்று நாம் நினைத்தது நிச்சயமாக நடக்கும் என்று. என் பிள்ளையே, அந்த வகையில் இன்று நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகூடி வரப்போகின்ற நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தோல்விகளை கொடுத்து விடாது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். எப்பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டத்தோடு இருந்து கொண்டிருந்த என் குழந்தைக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டிய நேரமும், இனி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, வாழ்க்கை சந்தோஷமான பல விஷயங்களை உனக்கு ஒளித்துதான் வைத்திருக்கிறது. அதை எப்பொழுது உன் கண் முன்னால் காட்ட வேண்டுமோ அதை அப்பொழுது நிச்சயமாக உன் கண் முன்னால் அது காண்பித்து கொடுக்கும். அதனால் அது காண்பிக்கின்ற நேரம் வரை நீ காத்திருக்காமல் உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் இந்த வாழ்க்கையில் நீ தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று நீ புரிதலில் கொண்டாயானால் உனக்காக நான் இருந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் என்னவென்று நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் நடக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணமும் உன்னோடு உன் அம்மா நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் எப்படியாவது நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயானால் இந்த வராகியினுடைய வார்த்தைகள் உனக்கு மட்டுமே சொந்தமானது. ஏனோ பிறந்தோம் ஏனோ வாழ்ந்தோம் என்று சொல்லி ஏதோ ஏனோ தானோ வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருப்பாயானால் ஒரு பொழுதும் என்னுடைய வாக்கு உனக்கானது அல்ல என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்குரிய மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றது. எந்த நிமிடத்திலும் எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே இனி நிச்சயமாக உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். நல்ல நேரம் வரும் பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சந்தோஷங்களே உன்னை தேடி வருகின்றது. அதுவரையிலும் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட போவது கிடையாது. எந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்னவென்று எட்டி பார்த்ததோ அப்பொழுது மட்டும்தான் உனக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இனி எல்லாவற்றையும் மறந்துவிடு. இது எல்லாவற்றையும் கடந்து விடு. புதிதாக பிறந்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொள். இந்த வராகியினுடைய அன்பினை பெற நாம் இங்கே புதிதாகத்தான் பிறந்திருக்கிறோம் என்று ஒரு முறை நீ எண்ணிவிடு. உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக்கி கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்கும். இதுபோல இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சந்தேகித்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இந்த தேதியானது இப்பொழுது கண்ணில் பட்டதோடு மட்டுமல்லாமல் உனக்கான ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒன்று நான்கு மூன்று இரண்டு ஐந்து, அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இத்தனை எண்களும் இந்த தேதியில் இருக்கின்றது.
சட்டென்று நாம் இதுபோன்று தொடர்ச்சியான எண்களை நாம் காணும் பொழுது நாம் செய்ய நினைக்கின்ற செயல் மிக பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எதிலிருந்தும் நீ நல்லபடியாக உனக்கான நம்பிக்கையை கொண்டு வந்து அதிலிருந்து உன்னால் என்ன பெற முடியுமோ, அதிலிருந்து இந்த வாழ்க்கையினால் உனக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாகவும் நீ தெளிவாகவும் இந்த வாழ்க்கையில் மீட்டெடுக்க வேண்டும். உன் மனது எதை பற்றி எல்லாம் சிந்திக்கிறதோ அந்த எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு தெளிவானதாக மாற வேண்டும் என்று என் பிள்ளை நீ சற்று சிந்தித்து பார். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை உன்னால் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். உடனடியாக எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் நாம் தெய்வத்தின் மீது தானே கோபப்படுகின்றோம். உடனடியாக எதுவும் கிடைக்கவில்லை என்றவுடன் நாம் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை அப்படியே விட்டு விடுகின்றோம் அல்லவா? இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இனி உன்னை தேடி என்ன வருகிறது என்பதனை நீ யோசிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கான சந்தோஷங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரும். மனதார யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்து விடாத பிள்ளைகள் தன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை பெற தகுதியானவர்கள். எல்லா நல்ல விஷயங்களையும் செய்துவிட்ட பிறகு ஒருவருக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பிய விஷயத்தை கொடுக்கவில்லையே என்று நாம் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருவரின் முயற்சியும் அவர்களுக்கான நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும் என்பது நினைவில் இருக்க வேண்டும். உழைப்பில்லாதவருக்கு இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் எதையும் கொடுத்து விடாது. உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ பார்த்த இந்த எண் சட்டென்று ஒரு நொடிப்பொழுதில் உன் மனதில் என்ன சொல்கிறது? நிச்சயமாக இன்று நமக்கு நல்லது நடக்கும் என்று, நாம் விரும்பிய உறவு நம்மை தேடி வரும் என்று, நாம் நினைத்த எல்லையையும் நினைத்த இலக்கையும் நிச்சயமாக அடைவோம் என்று செய்வது சரியானது, இதிலிருந்து பின் வாங்கிவிடக்கூடாது என்று எந்த நிலை கடந்தும் நாம் எதையெல்லாமும் பெற வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகும் கூட இதையெல்லாம் தாண்டி ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தலை தோங்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கட்டத்தில் உனக்கு வாழ்க்கையில் எந்த வகையிலும் நன்மைகளை நினைக்காதவர்கள் இனி உன் வாழ்க்கையில் இருந்து எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போவது கிடையாது. இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுமா என்று கேட்டால் இல்லை. ஆனால் நீ நினைத்தால் ஒரு சில விஷயங்களை உன்னால் நிச்சயமாக மாற்றியமைக்க முடியும். அப்படித்தான் இந்த எண்ணம். இதை நீ பார்த்து விட்டாலே போதும், இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அரங்கேறுவதைக் கண்ட இந்த மனிதர்களின் தலையெல்லாம் கிறுகிறுவென சுற்றி கொண்டே இருக்கும். இவர்கள் எப்படி முன்னேறினார்கள், இவர்களுக்கு எப்படி நல்லது நடந்தது, நாம் தான் இவர்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாதபடிக்கான எதிர்மறையான உணர்வுகளை இவர்களுக்குள் கொடுத்திருக்கிறோமே, அதையும் தாண்டி இவர்களால் எப்படி வெற்றி பெற முடிந்தது என்று சொல்லி என் குழந்தையை அவர்கள் வியந்து பார்க்கத்தான் செய்வார்கள். இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து அதன் பிறகு உனக்கான நம்பிக்கையை உனக்கான இந்த வாழ்க்கையை நான் மீண்டும் உன்னிடத்திலேயே ஒப்படைத்து விடுகின்றேன். இந்த வராகியினுடைய அன்பினாலும் அருளினாலும் தன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டவர்கள் ஏராளம். எந்த நொடிப்பொழுதிலும் நீ வருந்தக்கூடாது. இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை என்பதனை இல்லாமல் தான் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாமே முக்கியம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு புரியத் தொடங்கிவிட்டது. உன் நிலையை உணர்ந்த உன் தெய்வமும் உனக்கு உறுதுணையாக இருக்கவும் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை செயலாற்றி இருக்கின்றது. இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து விட்டோம் என்று எண்ணாமல் விட்டு சென்றதற்கு என்ன பலன் கிடைத்தாலும் அது நம்முடையது, இது உன்னுடையது என்பது மட்டுமே என்னுடைய நினைவில் இருக்கின்றது.
எல்லா நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை உணர்ந்தும் உனக்கு கொடுக்கப்பட போகின்ற அத்தனை மாற்றங்களும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். இன்று உன் தாயானவள் என்னுடைய ஆசிகளால் இந்த பேரதிர்ஷ்ட எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னை அதை மீண்டும் பார் வைத்ததற்கு காரணமே உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்வதற்காகத்தான். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக நம்மிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் போதும். அது ஒன்றே உன்னை மேலும் மேலும் நல்வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்ட என் குழந்தையே, நிச்சயமாக இந்த எண் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதத்தை என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். எதற்கும் வருத்தப்படாதே. எந்த நிலை கண்டும் நீ வேதனைப்படாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருந்தால் இந்த எண்ணை நான் உணர்த்துவதற்கான தேவைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். இதையெல்லாம் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று என்ன கட்டாயம் இருக்கிறது? நான் இருந்து நடத்தும் பொழுது அதை என் பிள்ளை நீ உணர வேண்டும் அல்லவா? உனக்காக என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து உனக்காக நான் என்ன தர நினைக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு நிலை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. இனி எதற்கும் கலங்காமல் இரு. தாயானவளின் அன்புள்ளம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.